கை குழந்தைகளுக்கு எல்லா டாக்டரும் தாய்ப்பால் மட்டும் போதும், வேற எதுவும் கொடுக்க கூடாது, முக்கியமா தண்ணி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்றீங்களே, ஏன் டாக்டர்? வாங்க வீடியோல பாத்துருவோம். நான் உங்கள் குழந்தைகள் நல மருத்துவர் ஜெயக்குமார். கை குழந்தைங்களுக்கு நம்ம தாய்ப்பால் மட்டும் கொடுக்குற குழந்தைகளுக்கு தாய்ப்பாலே போதுமானது. ஏன்னா நீங்க கொடுக்குற தாய்ப்பால்லே 85% தண்ணி தான் இருக்கும். அதுல இருக்க தண்ணியே குழந்தைங்களுக்கு போதுமான அளவு நீர் சத்து கொடுத்துடுது. ஸோ அது இல்லாம நம்ம தண்ணி கொடுக்கணும் அவசியம் இல்லை. அது இல்லாம ஒரு குழந்தை பசிக்கு அழுதுன்னா நீங்க தாய்ப்பாலை கொடுத்தீங்கன்னா தான் தாய்ப்பாலை குடிச்சிட்டு தூங்கும் போது அம்மாவுக்கு நெக்ஸ்ட் டைம் பால் குடிக்கிறதுக்கு அது ஒரு தூண்டுதலா இருக்கும். நீங்க பசி இருக்கும் போது தண்ணி குடிச்சிருந்தீங்கன்னா குழந்தைக்கு தாகம் போயிடும், மற்றபடி சத்துக்கள் எதுவும் கிடைக்காது. அது அம்மாவும் வேலை மிச்சம்னு போயிடுவாங்க. இது ஒரு ரீசன். இன்னும் ஒண்ணு, குழந்தைங்களுக்கு வந்து இந்த கிட்னி, அதாவது சிறுநீரகம் வந்து இம்மெச்சூரா தான் இருக்கும். குழந்தை வளர வளர அது சேர்ந்து வளரும். அந்த சமயத்துல நீங்க எக்ஸ்ட்ரா தண்ணி கொடுத்து லோடு கொடுக்கும் பொழுது அது குழந்தைகளுக்கு தேவையில்லாத பிரச்சனையை தான் உண்டாக்கும். இதே இல்லாம அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை கொடுக்கும்போது அந்த தண்ணியில ஏதாவது கிருமி இருந்துச்சுனாவோ, அந்த பாத்திரத்துல ஏதாவது சுத்தம் இல்லை அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு தேவையில்லாம இருமல், சளி, மூக்கு ஒழுகிறது, ஈவன் வாந்தி வயிறால காய்ச்சல் கூட வந்து தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கும். இது இல்லாம நம்ம குழந்தைகளுக்கு ஃபீவர் வரும்போது அம்மாவோட பக்கத்துல இருக்க பாட்டி தான், டாக்டர் வெயில் ரொம்ப சூடா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கவா, ரொம்ப நேரம் தூங்கிட்டே இருக்க, தொண்டை கட்டிக்காதா, கொஞ்சம் தண்ணி கொடுத்துக்கவா, சத்து மருந்துலாம் கொடுக்குறீங்களே அது ஊத்தும் போது வாய் கசக்காதா, வாயில சத்து மருந்து ஒட்டிக்காதா, கொஞ்சம் தண்ணி கொடுத்துக்கவா அப்படின்லாம் கேட்பாங்க. எந்த காரணத்துக்காகவும் தாய்ப்பால் போதுமான அளவு இருக்கிற குழந்தைகளுக்கு தண்ணி சுத்தமா கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. இன்னொரு வீடியோவில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.